இன்றைக்கு ரஞ்சித் அவர்கள் செய்து கொண்டிருக்கிற பணி, மாரி அவர்கள் செய்து கொண்டிருக்கிற பணி, அல்லது கோபி அவர்கள் செய்து கொண்டிருக்கிற பணி, வெற்றிமாறன் போன்றவர்கள் செய்து கொண்டிருக்கிற பணியெல்லாம் வந்து ஒரு தலித் இலக்கியத்தினுடைய ஒரு நீட்சி, ஒடுக்கப்பட்ட மக்களுடைய அந்த இலக்கியத்தினுடைய ஒரு நீட்சியாகத்தான் நான் வந்து பார்க்க விரும்புகிறேன். நான் இந்திய அளவிலேயே இப்படியான ஒரு போக்கு என்பது ரொம்ப லேட்டாக தான் தொடங்குச்சு. நீங்கள் க மராத்தியில் எடுத்துக்கிட்டாலுமே நீங்கள் வந்து ஃபேண்ட்ரி அல்லது சாயரத் போன்ற நாகராஜ் மஞ்சுளேவனுடைய திரைப்படங்கள் அப்படியெல்லாம் எடுத்துக்கிட்டாலுமே இந்திய அளவில் மலையாளத்திலேயோ அல்லது வந்து கன்னடத்திலேயோ தெலுங்குலேயோ கூட நிறைய திரைப்படங்கள் வந்து தலித் மக்களுடைய வாழ்க்கையை சொல்லக்கூடிய திரைப்படங்களை இன்னைக்கு நீங்கள் சொல்ல முடியல. ரொம்ப ஒரு பத்து படங்கள் சொல்லலாம், ஒரு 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 பதினைந்து இருபது படங்கள் சொல்லலாம், அவ்வளவுதான் எடுக்கப்பட்டிருக்கிறது. ஓடிடின்ற ஒரு இன்னொரு பிளாட்ஃபார்ம் இங்கே வந்துட்ட பிறகு கொஞ்சம் சுதந்திரம் அங்கே சென்சார் வந்து இல்லை அப்படின்றதுனால கொஞ்சம் சுதந்திரம் அங்கே இருக்கிறது. தலித் பாத்திரங்களை, ஒடுக்கப்பட்ட மக்களுடைய பாத்திரங்களை ரொம்பவும் வலுவாக வெளிப்படையாக வைப்பதற்கான ஒரு ஒரு வாய்ப்பு இன்னைக்கு வந்து இருக்கிறது. அப்படியே நம்ம வந்து பார்க்கிறோம்.